அன்பிற்குரியவர்களே, மத்தேயு 13ஆம் அதிகாரத்தில் விதைக்கிற ஒருவனுடைய உவமையை நாம் பார்க்கலாம். இது மண் வளமா மனவளமா என்ற ஒரு கேள்வியை நமக்குள் எழுப்புகிறது. 4ஆம் வசனத்தை பாருங்கள். சில விதை வழியருகே விழுந்தது, பறவைகள் வந்து அதை பட்சித்து போட்டது. இந்த வழியருகே விழுந்த விதை எப்படிப்பட்டவனுடைய இதயத்தை சுட்டி காட்டுகிறது என்றால், 19ஆம் வசனம், ஒருவன் ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டும் உணராதிருக்கும் போது பொல்லாங்கன் வந்து அவன் இருதயத்தில் விதைக்கப்பட்டதை பறித்து கொள்ளுகிறான், அவனே வழியருகே விதைக்கப்பட்டவன் என்பதாக. இவனுக்கு ஏதாவது மாற்று வழி உண்டா, அல்லது இந்த நிலத்தை பயனுள்ளதாக வளமானதாக மாற்றுவதற்கு வழி உண்டா என்றால், எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்கிறது, அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் கோபமூட்டுதலில் நடந்தது போல உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதிருங்கள் என்று சொல்லியிருக்கிறது. அப்படியானால் இருதய கடினத்தை நம்மை விட்டு அகற்றுவதுதான் ஒரே வழி. யார் இந்த வழியருகே விதைக்கப்பட்டவன், அவன் எப்படிப்பட்டவனாய் இருப்பான் என்றால், இருதயத்தில் தன் தவறுகளை உணராதவன். பிழைகள் சுட்டி காட்டும் போது அவன் கோபப்படுவான், பாவங்களை குறித்து காட்டும்போது கொதித்தெழுவான், நியாயம் கேட்பது போல பேசுவான், நீதிக்காக போராடுவது போல தன்னை ஒரு போராளியாக காட்டிக்கொள்வான். ஆனால் ஒரு பொழுது கூட தன் குற்றங்களை ஒத்துக்கொள்ளவே மாட்டான். இதுதான் இருதய கடினத்தின் அடையாளம். இவன் இருதயத்தில் எவ்வளவு நல்ல கருத்துக்களை விதைத்தாலும் எளிதில் பிசாசு அவைகளை பொறுக்கிக் கொள்ளுவான். என் இருதயம் கடினமாய் இருக்கிறது என்பதை அறிந்து அதை ஒத்துக்கொள்ள வேண்டும். இருதய கடினமாகட்டும், உணர்வுள்ள இருதயமாகட்டும், இவைகள் நாம் எடுக்கும் தீர்மானங்களினாலும் ஏறெடுக்கிற ஜெபங்களினாலும் உருவாகிறது. ஆண்டவரே, என் இருதயத்தை உணர்வுள்ளவனாக்கும் என்று ஜெபிப்போம். வளமான இதயமாக நாம் மாறுவோம். கர்த்தருடைய வேத வசனங்களை பெற்றுக்கொண்டு 30 60 100மாக விளைச்சலை காண்போம். வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.